அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். மகாலட்சுமி ஒருத்தர் வீட்டில் வாசம் செய்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் உணவுக்கும் செல்வத்துக்கும் பஞ்சமே இருக்காது. மகாலட்சுமியுடைய அருளும் ஆசியும் ஒருவருக்கு நிறைவாக இருந்துச்சுன்னா அவங்க வாழ்க்கையில் அவங்க நினச்ச மாதிரி வசதியாகவும் சௌகரியமாகவும் வாழ முடியும். அதே மகாலட்சுமி அந்த வீட்டில் அருளும் ஆசியும் அதிகமாக கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க வீட்லேயும் சரி, அவங்க வேலை செய்கிற இடத்துலையும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடங்களும் சரி, நல்ல லாபமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். அதே சமயத்தில் மகாலட்சுமி கோவப்பட்டாங்கன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய செல்வமும் செல்வாக்கும் குறைந்து அவங்க வறுமைக்கு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு மகாலட்சுமிக்கு கோபம் வரக்கூடிய சில விஷயங்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்விமணி. video ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். மகாலட்சுமியுடைய அருளும் ஆசியும் ஒருவருக்கு நிலையாக இருந்துச்சு அப்படின்னா ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய ஒருவரும் அரசருக்கு நிலையான செல்வமும் செல்வாக்கும் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் மகாலட்சுமிக்கு கோபம் ஏற்பட்டால் அரசர் நிலையில் இருக்கக்கூடிய செல்வமும் செல்வாக்கும் சரிந்து ஏழ்மை நிலைக்கு தள்ளப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு மகாலட்சுமிக்கு கோபப்படுத்தக்கூடிய, மகாலட்சுமிக்கு பிடிக்காத சில விஷயங்கள் நம்ம அறிந்தும் தெரியாமலும் செய்யக்கூடாது. முதல் விஷயமாக தினமும் நாம் குளிக்கணும். அப்படி குளிக்காம நம்ம இருக்கக்கூடாது. மேலும் நம்ம உடுத்தக்கூடிய ஆடை அழுக்காக இருக்கக்கூடாது, அதிகமாக கிழிந்தும் இருக்கக்கூடாது. அதனால தான் நம்முடைய பெரியவங்க நீங்கள் கூழே குடித்தாலும் குளிச்சுட்டு குடிக்கணும், கந்தையே நீங்கள் கட்டினாலும் கசக்கி கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நாம் உடுத்தக்கூடிய ஆடை சுத்தமாக இருக்க வேண்டும். நாம் உணவு உண்பதற்கு முன்பாக குளிக்க வேண்டும். இது ஆரோக்கியம் சம்பந்தமான ஒரு விஷயம். பெரியவங்க நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது ஒரு விஷயமாக நாம் தினமும் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து குளிக்க வேண்டும். இவ்வாறு செய்வது நம்ம வாழ்க்கையில் உயர்ந்த நிலை அடைவதற்கான ஒரு சிறந்த வழி அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா சூரிய உதயத்திற்கு முன்பு பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு அற்புதமான அதிர்வுகள், சூரிய ஒளி கதிர்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் எழுந்து நாம் குளித்து இறை வழிபாடு செய்யும் போது நாம் எண்ணியவாறே நம்ம வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய முடியும். மகாலட்சுமி மட்டுமல்லாமல் அனைத்து தெய்வங்களுடைய, தேவர்களுடைய, முன்னோர்களுடைய அருளுமாசி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. மூன்றாவது ஒரு விஷயமாக வீட்டை சுற்றி எக்காரணத்தை கொண்டும் குப்பைகள் அதிகமாக சேராமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். மேலும் வீட்டில் அதிகமாக ஒட்டடை சேராமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். இவையும் மகாலட்சுமியின் கோபத்தை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நாம் வீட்டை சுத்தமாகவும் தூய்மையாகவும் பராமரிக்க வேண்டும். இந்த விஷயம் மகாலட்சுமிக்கு ரொம்பவும் பிடிக்கும். எந்த ஒரு வீட்டில் தூய்மையும் சுத்தமும் அதிகமாக இருக்கிறதோ அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். இதனால் வீட்டில் செல்வமும் செல்வாக்கும் ஆரோக்கியமும் அதிகரிக்கும். இதனால் ஒற்றுமை மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கும். வீட்டை சுற்றி குப்பையும் அசிங்கங்களும் சுத்தமின்மை அதிகமாக இருந்துச்சுன்னா ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டு மகாலட்சுமி கோபத்துக்கு ஆளாகி அந்த வீட்டில் வறுமை தாண்டவமாடும். நாலாவது ஒரு விஷயமாக, இரவு படுப்பதற்கு முன்பாக நாம் சமைத்த பாத்திரங்கள், நாம் சாப்பிட்ட தட்டை வாஷ் பண்ணிட்டு படுக்கணும். ஒரு நாள் இரவு முழுவதும் நம்ம அப்படியே விட்டோம் அப்படின்னா நோய் தரக்கூடிய கிருமிகளுக்கு சிறந்த ஒரு உணவு விருந்தாக அது மாறிடும். இதனால் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நோய் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. மேலும் இரவு முழுவதும் இருப்பது வேதத்தில் மகாலட்சுமிக்கு பிடிக்காத ஒரு செயல் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் வீட்டில் உறங்குவதற்கு முன்பு வீட்டில் இருக்கக்கூடிய எச்சில் பாத்திரங்களை சுத்தம் செய்துவிட்டு படுப்பது மகாலட்சுமியுடைய அருளும் ஆசியும் கிடைப்பதற்கு ஒரு சிறந்த செயலாக சொல்லப்படுது. மேலும் வீட்டை நீங்கள் தூய்மை செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு சரியான நேரமாக சூரியன் மறைவதற்கு முன்பு நம்ம செய்யணும் அப்படின்னு வேதங்கள் சொல்லுது. அவ்வாறு செய்வதன் மூலமாக தான் மகாலட்சுமி மட்டுமல்லாமல் அனைத்து தெய்வங்களுடைய அருளும் ஆசியும் கிடைக்க ஒரு சிறந்த செயல் அப்படின்னு சொல்லப்படுது. வேதத்தில் பெண்களை மகாலட்சுமியோடு ஒப்பிடுவாங்க, பெண்களை தெய்வமாக ஒப்பிடுவாங்க. எந்த ஒரு வீட்டில் பெண்கள் அதிகமாக சோம்பல்தனம் இல்லாமல் சுறுசுறுப்பாகவும் சூரியன் உதயத்திற்கு முன் எழுந்து குளித்து வேலை செய்யக்கூடிய ஒரு பெண், வேலைக்கு போகக்கூடிய ஒரு பெண், அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் தெய்வீக கடாட்சம் நிறைந்திருக்கும், லட்சுமி வாசம் செய்வாள் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த ஒரு வீட்டில் பெண் மிகவும் சோம்பேறியாகவும் சூரியன் உதயத்துக்கு பின்பு எழுந்து பணி செய்கிறாளோ அந்த வீட்டில் மகாலட்சுமி கோபமாக இருப்பாங்க, அந்த வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த ஒரு விஷயமாக, வாழ்க்கையில முன்னேறக்கூடிய நபர்கள், வாழ்க்கையில் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய நபர்களை உற்று கவனிச்சிங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அவர்கள் வீண் வாக்குவாதம் செய்ய மாட்டார்கள், வீண் சண்டை போட மாட்டார்கள். அந்த ஒரு நல்ல ஒரு பழக்கம் மகாலட்சுமிக்கு பிடித்த ஒரு பழக்கமாக சொல்லப்படுது. யார் ஒருவர் வீண் வாக்குவாதத்திலோ தேவையில்லாத சண்டையிலோ ஈடுபடுகிறாரோ அவர் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது சற்று குறைவாக இருக்கும். மேலும் மகாலட்சுமிக்கு பிடிக்காத ஒரு செயலாக அது கருதப்படுது. உங்கள் வீட்டிலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடங்களிலும் சரி, வீண் வாக்குவாதம் சண்டையின்றி ஒரு விஷயத்தை நீங்கள் நகர்த்தினீங்க, ஒரு விஷயத்தை நீங்கள் செயல்படுத்துறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் உயர்வும் ஏற்படும். வீண் சண்டை வாக்குவாதம் செய்வது மகாலட்சுமிக்கு பிடிக்காத ஒரு செயலாக சொல்லப்படுது. அது கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, அலுவலகத்தில் வேலை செய்யும் போதும் சரி, வீண் வாக்குவாதமும் சண்டையும் போடக்கூடாது. வாஸ்து சாஸ்திரப்படி பல்வேறு திசைகளில் செல்வத்தையும் செல்வத்தின் அதிபதிகளான தேவதைகளும் இருக்கக்கூடிய ஒரு திசையாக வடக்கு திசை சொல்லப்படுது. அந்த வடக்கு திசையில் வீட்டில் எக்காரணத்தை கொண்டும் குப்பைகள் சேராமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். மேலும் வீட்டில் பயன்படுத்தாத பொருட்களை வடக்கு திசையில் வைக்கக்கூடாது. இதனால் வீட்டில் வறுமை அதிகரிக்கும், செல்வம் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு வீட்டில் பூஜை அறை எந்த அளவுக்கு புனிதமாகவும் முக்கியத்துவமாகவும் கருதப்படுதோ அதே போல்தான் சமையல் அறையும். சமையலறை வந்து எந்த அளவுக்கு தூய்மையாகவும் எந்த அளவுக்கு சுத்தமாகவும் இருக்கிறதோ அந்த அளவுக்கு அந்த வீட்டில் தெய்வீக கடாட்சம், லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும்.
மேலும் சமைக்கக்கூடிய அடுப்பில் எக்காரணத்தை கொண்டும் காலியாக விடக்கூடாது. மேலும் எச்சில் பாத்திரத்தை அடுப்பின் மீது வைக்கக்கூடாது. இது அக்னி தேவத்தினுடைய கோபத்திற்கும் மகாலட்சுமியினுடைய கோபத்திற்கும் ஆளாகி அந்த வீட்டில் உணவு பஞ்சம் ஏற்படும், தானிய பஞ்சம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வீட்டை தூய்மை செய்யும் போது சூரியன் மறைந்த பிறகு தூய்மை செய்வது அந்த வீட்டிற்கு துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலாகும். இதனால் வீட்டுடைய துரதிருஷ்டம் அதிகரிக்கும் அப்படின்னு வேதங்கள் சொல்லுது. சூரியன் மறைவுக்கு முன்பு வீட்டை தூய்மை செய்ய வேண்டும். மேலும் மகாலட்சுமியை வழிபடக்கூடிய ஒரு பழக்கம் இருந்தால் மகாலட்சுமி மட்டும் வழிபடாமல் லட்சுமி நாராயணனை சேர்த்து வழிபடுவது மகாலட்சுமியுடைய அருளும் ஆசியும் நமக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமாக கருதப்படுது. அதனால் வீட்டில் லட்சுமி வழிபாடு செய்யும் போது லட்சுமி நாராயணனாக சேர்த்து வழிபாடு செய்தால் வீட்டில் லட்சுமி கடாட்சமும் ஐஸ்வர்யமும் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் வீட்டில் உள்ள ஒவ்வொரு பெண்களையும் நாம் அவமானப்படுத்தக்கூடாது, அவர்களை காயப்படுத்தக்கூடாது. பெரும்பாலும் எந்த ஒரு வீட்டில் குறிப்பாக செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ஒரு பெண் அழுதால் அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு ஆணால் ஒரு பெண் எக்காரணத்தை கொண்டும் குறிப்பிட்ட இந்த இரண்டு தினங்களில் அழக்கூடாது. பெரும்பாலும் எந்த ஒரு தினங்களிலுமே ஒரு ஆண் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை அவமானம் படுத்தக்கூடாது, காயம் படுத்தக்கூடாது, கஷ்டத்தையும் ஏற்படுத்தக்கூடாது. எந்த ஒரு வீட்டில் பெண்கள் அவமானப்படுத்தப்படுகிறார்களோ, கஷ்டப்படுகிறார்களோ, கண்ணீர் விடுகிறார்களோ அந்த வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்ய மாட்டாள். அந்த வீட்டில் வறுமை தாண்டவமாடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் எந்த ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அவமதிக்கப்படுகிறார்களோ, பெரியவர்களை காயப்படுத்துகிறார்களோ அந்த வீட்டில் முன்னோர்களுடைய அருளும் ஆசியும் கிடைக்காது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களையும் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களையும் மதிக்கக்கூடிய ஒரு பழக்கம், மதிக்கக்கூடிய ஒரு இடம், தெய்வங்கள் வாசம் செய்யக்கூடிய ஒரு இடமாகவும் மகாலட்சுமியுடைய அருளும் ஆசியும் தரக்கூடிய ஒரு இடமாகவும் கருதப்படுது. மேலும் ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்று, மேலும் ஒவ்வொரு சனிக்கிழமை அன்று நாம் ஏழை எளிய மக்களுக்கு தானம் செய்வதன் மூலம், தர்மங்கள் செய்வதன் மூலம், குறிப்பாக வியாழக்கிழமை நாம் தானம் தர்மம் செய்வதன் மூலம் குரு பகவானுடைய அருளும் ஆசியும் பெற்று சகல சௌபாக்கியம் கிடைக்கும். குரு பார்த்தால் கோடி நன்மை என்பார்கள். குரு பகவானுக்கு ஏழை என்றால் மிகவும் பிடிக்கும். அதுவும் ஏழை நபர்களுக்கு உதவி செய்வதும் ஏழை மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான பொருள் தானம் செய்வதும் குரு பகவானுடைய அருளும் ஆசியும் கிடைப்பதற்கான ஒரு சிறந்த வழி அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நாம் செஞ்ச தெரிந்தும் தெரியாமல் பண்ண பாவங்களுடைய கர்ம பலன் குறைவதற்கு சனி பகவானுடைய அருளும் ஆசியும் கிடைக்க வேண்டும். அந்த சனி பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற சனிக்கிழமையில் நாம் ஏழை எளிய மக்களுக்கு தானம் தர்மம் செய்வதன் மூலம் நாம் செய்த தவறுகள் பாவங்கள் இருந்து கர்ம பலன் குறைய சனி பகவான் நமக்கு அருளும் ஆசியும் கொடுப்பார். சனி பகவானுடைய அருளும் ஆசியும் இருந்தால் சனி கொடுக்க எவர் தடுப்பார் என்பர். அந்த அளவுக்கு சனி பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை நாம் அடைவோம். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த video பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான video சந்திப்போம். Thank you for வாட்சிங்.